ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் அக்குபஞ்சர் டாக்டர் ரேவதி கார்த்திக். ரொம்ப சந்தோஷங்க. ஈரோடு மாவட்டத்தில் விஜய் சாருடைய ஒரு பிரச்சாரம் மிக அருமையாக நடந்து முடிஞ்சது. அது பிரச்சாரமானும் தெரியல, மாநாடுமானும் தெரியல. அதுதான் எல்லாருக்கும் இருந்த பெரிய டவுட்டு. உண்மையாகவே ஃபென்டாஸ்டிக் ஆர்கனைசேஷன். இதை நம்ம வந்து கண்டிப்பாக பாராட்டியே ஆகணும். மக்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக செங்கோட்டையன் சார் இன்சார்ஜ் பொறுப்பில் வந்து அவங்க பண்ண அந்த ஆர்கனைசேஷன் அவ்வளவும் ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருந்தது. எப்படின்னா, மக்கள் நிற்கிறதுக்கான ஒரு க்யூப்ஸு, அதுக்கு ஒரு தனி தடுப்புகள்லாம் போட்டு அந்த க்யூப்குள்ளே இவ்வளோ பேர் இருக்கணும் அப்படின்றத வரைக்கும், அதுக்கப்புறம் water bottles arrangement, ORS arrangement. So இப்போது இதில் வந்து பெண்களுக்கு தனியாக அந்த க்யூபு, ஆண்களுக்கு தனியான ஒரு க்யூபு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கொயர்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மெம்பர்ஸு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து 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 பண்ணியிருக்காங்க. உள்ள என்ட்ரியில் கூட வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தது. என்ட்ரியெல்லாம் பார்த்திங்கன்னா பார்த்து ஒவ்வொருத்தரையும் செக் பண்ணி தான் விட்டாங்க. ஸோ அந்த மாதிரி போலீஸ்லாம் வந்து ரொம்ப அலர்ட்டாக அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ போலீஸை இதுவரையிலும் நடந்த மாநாட்லேயும் சரி, நான் மதுரை மாநாட்டுக்கும் போயிருந்தேன், இதுலேக்கும் நாமக்கல் பிரச்சாரத்துலேயும் நான் தான் மெடிக்கல் டீமு. ஆனால் எங்கேயுமே இவ்வளோ போலீஸை நான் பார்க்கலைங்க. சரிங்களா? இவ்வளோ போலீஸ் இங்கே தான் வந்து மோர் தென் 1500ன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அந்த அளவுக்கு நிறையவே போலீஸ் அங்கே இருந்தாங்க, அங்கங்கே இருந்தாங்க. ஸோ அவங்க மக்களை நல்லா வழிப்படுத்தி என்ன பண்ணணும், எப்படி கைட் பண்ணணும், அதெல்லாமே பண்ணாங்க. சூப்பராக பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதில் ஒரு பெரிய ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னென்னா, முதலுதவி மற்றும் சுகாதாரத்துடைய மாநில பொறுப்பாளராக நல்லூர் வட்டன்ற இயக்கத்தில் நான் இருக்கேன். ஸோ முதலுதவிக்காக தான் நான் இங்கே வந்தது. முதலுதவிக்காக ஒரு வாலண்டியராக தான் நான் மதுரை மாநாட்டுக்கு போனேன். அட் the same time இங்கே நம்மளுடைய நாமக்கல் பிரச்சாரத்துலேயும் முதலுதவிக்காக நாமக்கல் மாவட்ட செயலாளர் அவர் சதீஷ் சார். ஸோ அவங்க என்னை கால் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட் டைம் மதுரைக்கு போனது நானே வாலண்டியராக போனேன். செகண்ட் டைம் கூப்பிட்ருந்தாங்க. இப்போது இந்த ஈரோட்டுக்கும் நான் போக வேணான்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது, போக முடியாத சுச்சுவேஷன். ஈவன் தோ வந்து மக்களை அங்கே பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு அங்கே போனேன். அது இல்லாமல் எல்லாருமே கேட்டுக்கிட்டாங்க, கால் பண்ணி கூப்பிட்டதுனால அங்கே நான் போனேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு அங்கே வந்திருக்க மக்கள் கீழே விழக்கூடாது, மயக்கம் போடக்கூடாது, அதுதான் நம்மளோட டார்கெட்டு, சரிங்களா? அதுக்காக அவங்க பண்ண முயற்சியில் ஒரு முயற்சி ரொம்ப ரொம்ப சிறந்தது. என்ன முயற்சி அப்படின்னு சொன்னால், அவங்க எல்லாருக்கும் கேப் கொடுத்தாங்க, தலையில் போட்டுக்க கேப்பு. அது மிக மிக சிறந்த ஒரு விஷயங்க. ஏன் அந்த கேப் கொடுத்தாங்க அப்படின்றத வந்து அவங்க தெரிஞ்சு கொடுத்தாங்களா, அவங்க தெரியாமல் கொடுத்தாங்களான்றது எனக்கு தெரியல. ஆனால் கேப் கொடுத்ததுனால என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், அந்த வெயிலுடைய தாக்கம் வந்து நம்ம தலைக்கு வந்து இறங்கும். வெயிலுடைய தாக்கம் தலைக்கு இறங்கும் போது என்ன ஆகும்னா, நம்மளோட பித்தப்பை லிவர் வந்து டிஸ்டர்ப் ஆகும். வெயிலில் வந்து அந்த ஒவ்வொரு ஹீட்டை வந்து அதை அப்சர்வ் பண்ண முடியாமல் பித்தப்பை லிவர்ன்ற ஆர்கன் வந்து ரொம்ப தடுமாறி தலைவலியை ப்ரொடியூஸ் பண்ணும், சரிங்களா? ஸோ தலைவலியை ப்ரொடியூஸ் பண்ணது உடனே அவங்களுக்கு மயக்கம் வர ஆரம்பிக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாமே தலையில் இருக்கிற மூளை, அதுக்கப்புறம் லிவரு, கால் பிளாடரு, இவங்கெல்லாம் பர்சீவ் பண்ணுறத வச்சு தான் நமக்கு என்ன சிம்டம்ஸ் வருது, மயக்கம் வருதா, தலைவலி வருதா, வாந்தி வருதா, ஸோ இல்லை ஃபிட்ஸே வரும். ஒரு சிலருக்கு ஃபிட்ஸு வரும், ஒரு சிலருக்கு மூச்சு வாங்கும். ஸோ இதெல்லாம் வெயிலுடைய தாக்கத்தினால நடக்கக்கூடிய விஷயம். ஸோ அந்த வெயிலுடைய தாக்கம் அப்போ அந்த பர்சனுக்கு வந்து எந்த இடத்துல பலவீனம் இருக்கோ, எந்த மேபி அவங்களுக்கு ஏற்கனவே மூச்சு திணறல் இருக்கிறவங்களுக்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே அவங்களுக்கு ஹார்ட் டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறவங்களுக்கு ஹார்ட்டு படபடன்னு ஆக ஆரம்பிச்சிடும், அப்புறம் மயக்கம் வர ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே பித்தப்பை லிவர் வீக்காக இருக்கிறவங்களுக்கு தலைவலி தாங்க முடியாதாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வெயிலில் நிற்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள், சரிங்களா? அப்போது அதை தடுக்கிறதுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொன்னால், நம்ம தலையில் ஏதாவது போட்டிருக்கணும். அதுக்கு பெஸ்ட்டு இந்த கேப்பு. ஸோ இந்த கேப்பை உணர்ந்து கொடுத்தாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் அந்த வெயில் அடிக்காமல் பாதுகாக்கிறதுக்காக அவங்க கொடுத்த ஒரு விஷயம் உண்மையாகவே உயிர் காக்கிறதுக்கு சிறந்த விஷயமா அமைஞ்சிருக்குது இங்கே. ஸோ அதை தான் நான் வெளிப்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த டைம் வந்து அதிகப்படியான மயக்கம் போட்டு விழுந்தவங்களோ ஹெட்டேக்லாம் அதிக கேசஸே கிடையாதுங்க. எங்கள் கேம்ப்லேயே வெறும் 11 பேர் தான், சரிங்களா? அங்கே வந்தவங்க 1,00,000 பேருக்கு மேலே. ஆனால் எங்கள் ஒரு கேம்ப்லேயே ஒரு 11 பேர், மற்ற கேம்பில் அங்கங்கே ஒரு 5-6 பேர், அவ்வளோதான். ரொம்ப சொல்கிற அளவுக்குலாம் கூட இல்லை. ஸோ அப்போ அவங்கெல்லாம் வந்து லைட்டாக கிடினஸ் வந்து, ஏன்னா அவங்களாம் காலைல சாப்பிடாம வந்திருக்காங்க, சாப்பிடாம மருந்து மாத்திரை சாப்பிடாம வந்தவங்க, அதனால் அவங்களுக்கு அந்த பிரச்சனை வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, அது ஜஸ்ட்டு நான் வந்து தலைவலிக்கு ஒரே ஒரு வருமா, அந்த ஒரு வருமா வந்து ஒரு நிமிஷம் பண்ணால் போதும், ஒரு நிமிஷத்தில் அவங்க சரியாயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மயக்கம் வந்துச்சுன்னு சொன்னவங்களுக்கு நான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேனே, மூக்கு கீழே உதடுக்கு மேலே இந்த புள்ளியை அழுத்துங்கன்னு. அந்த புள்ளியை அழுத்தினோடனே அவங்க சரியாக்கிட்டாங்க. ஸோ இந்த டியூ 26ன்ற இந்த ஒரு புள்ளியை வச்சு தான் ஒட்டுமொத்த நாமக்கல்லில் அவ்வளோ பேஷண்ட்ஸையும் அவ்வளோ கிரிட்டிக்கலாக இருந்தவங்க எல்லாத்தையுமே ஒரு டெத்து கூட வராமல் காப்பாற்ற முடிஞ்சது. முழுக்க முழுக்க all credits goes to my God and as well as அவங்க கொடுத்த இந்த அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் ரொம்ப நன்றி செலுத்திக்கிறேன். அதே மாதிரி தான் இங்கேயும். பட் இங்கே வந்து அவ்வளோ சிரமம், அவ்வளோ பிரச்சனைகள்லாம் எதுவுமே நான் பார்க்கல.
அதுக்கு முழு காரணம் அவங்களோட ஆர்கனைசேஷன்ஸ், அரேஞ்ச்மெண்ட்ஸ், அதுக்கப்புறம் மக்களும் இந்த டைம் கொஞ்சம் விழிப்போடு இருந்தாங்க அப்படின்றதெல்லாமே நமக்கு தெரிய வந்துச்சு.
எந்த பிரச்சனையும் இல்லை.
தைரியமா வரலாமா இதுக்கு?
கண்டிப்பா வரலாம், கண்டிப்பா வரலாம்.
கண்டிப்பா வரலாம். ஐஸ்கிரீம் வேணா சாப்பிட்டே வரலாம்.
ஆமா, ஜாலியாவே வரலாம்.
நன்றி.
Thank you.
உண்மையை சொல்லணும்னா இதுவரையிலும் நான் அட்டன் பண்ண இந்த மாநாடு பிரச்சாரத்தில் இந்த ஈரோடு பிரச்சாரத்தை மட்டும்தான் நான் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். நான் ரொம்ப ஹாப்பியாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மெடிக்கல் டீமாக இங்கே வந்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன் இந்த சந்தோஷம் அப்படின்னு சொன்னால், நான் மதுரை மாநாட்டில் போய் விஜயண்ணா வந்தாங்க. ஆனால் விஜயண்ணா முகத்தை பார்க்கவே முடியல. அவர் அங்கே வந்து பேசிகிட்டே இருக்கார். எனக்கு ரொம்ப கிட்டத்தில் தான். ஆனால் நான் திரும்பி பார்க்குறது கூட எனக்கு நேரம் இல்லை. எனக்கு எமர்ஜென்சி பேஷண்ட்டு அத்தனை பேரும் நான் அட்டன் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதனால் அவர் திரும்பி கூட பார்க்க முடியல. ஈவன் அந்த ஸ்க்ரீனை கூட பார்க்க முடியல. அந்தளவுக்கு பிஸியாக இருந்தேன். அதே மாதிரி நாமக்கல் பிரச்சாரம் என் கிட்டேயே தான் இருந்தார். எங்களுக்கு எங்கள் கேம்ப் வந்து குறுக்கால மறைச்சிருந்துருக்கும். அவர் ஃபேஸை பார்க்குறதுக்கு என்னால் முடியாது. ஆனால் பார்க்கக்கூடிய சூழ்நிலை அப்போ கிடையவே கிடையாது. நாங்கள் எவ்வளோ பெரிய ட்ராஜடியில் இருந்தோம் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்பையும் என்னால் அவர் வந்து பார்க்க முடியல. ஆனால் இந்த டைம் பார்த்திங்கன்னா அவர் வந்து ரொம்ப என் கிட்டேயே இருந்த மாதிரி இருந்தது. ஏன்னா இடையில வந்து எங்கள் மெடிக்கல் கேம்ப்பை நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மெடிக்கல் கேம்புக்கும் அவருக்கும் இடையில எந்த மக்களுமே கிடையாது. ஃப்ரீ ஸ்பேஸ் அங்கே இருக்கும். ஸோ இங்கேருந்து டேரெக்டாக நான் பார்க்குறது அவரை தெரிஞ்சது. இடையில எந்த ஒரு இடையூறும் இல்லாமல். ஸோ அந்த வீடியோஸ்லாம் நான் இங்கே போட்டிருப்பேன். நானே வீடியோ எடுத்தேன். ஜாலியாக கொடை வச்சுட்டுலாம் பார்த்தேன். அது ஏன்னா இவ்வளோ வெயிலில் நான்லாம் நின்னதே கிடையாது. ஸோ இவ்வளோ வெயிலில் வந்துட்டு கொடை பிடிச்சிட்டு நிற்கிற அளவுக்கு அங்கே ஃப்ரீயாக இருந்துச்சு என்னோடய கேம்புக்கு முன்னாடி. ஸோ அப்போ அப்படி ஒரு ரிலாக்ஸேஷனோடு வந்து இதை வந்து செலிப்ரேட் பண்ணோம். எல்லா TVK தொண்டர்களோடு சேர்ந்து நானும் நான் ஒரு கட்சியில் கிடையாது, எந்த பணியிலையும் கிடையாது. நான் ஒரு வாலண்டியராக தான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண தான் போனேன். ஆனாலும் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி செலிப்ரேட் பண்ண ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருந்தது. என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, நான் வந்து ஒவ்வொரு மீட்டிங்கும் இந்த மாதிரி அவங்க ஆர்கனைஸ் பண்ணும்போது ப்ரையர் டு the meeting இந்த ஆபத்தில் அதிசயம் செய்யும் அக்குபஞ்சர் புள்ளிகளை பற்றி நீங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள். ஆபத்தில் திடீர்னு மயக்கம் வந்துச்சுன்னா இந்த மூக்குக்கு கீழே உதடுக்கு மேலே மூக்கை தொட்ட மாதிரி இந்த புள்ளியை ஆழமாக உங்கள் ஆள்காட்டி விரலில் அழுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மயக்கம் வராது. அப்படி ஏதாவது மயக்கம் வர மாதிரி இருந்தால் உடனே கை தூக்கிட்டு நீங்கள் வாலண்டியர்ஸை நோக்கி ஹெல்ப்பை கேட்டு ஹெல்த் மெடிக்கல் டீமை நோக்கி வந்துடுங்கன்னு சொல்லி ஒரு சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதுக்கு அதை வந்து அமுலுக்கு கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில் அவங்க இன்னும் இல்லை, அவங்க இன்னும் வரலை.
அது இல்லாமல் அவங்க எல்லாருமே ரொம்ப பிஸியில் இருந்தாங்க. அதனால் அவங்களால அதை பண்ண முடியல. நானும் அதுக்கு இதை சொல்கிறதுக்காக நேரில் போய் சொல்ல முடியுமான்னு ரொம்ப ட்ரை பண்ணேன். ஆனால் எனக்கு அதுக்குரிய ஆப்ஷன் கிடைக்கவே இல்லை. இருந்தாலும் என்னால் என்ன முயற்சி பண்ண முடியும்னு நான் யோசித்தேன். நான் போய் டைரெக்டாகவே மைக்கில் போய் சொல்லணுன்னு தான் அவசியமாக, டைரெக்டாக ஒவ்வொரு க்யூப்லேயும் போய் நான் ஒவ்வொரு ஸ்கொயரில் இருக்கக்கூடிய அந்த தம்பிங்க தொண்டர்கள் அத்தனை பேர்கிட்டையும் நான் இந்த மாதிரி சொன்னேன். இந்த புள்ளியை அழுத்துங்க, யாருக்காவது மயக்கம் வந்துச்சுன்னா இந்த புள்ளியை அழுத்துங்கப்பா. ஒவ்வொரு ஸ்கொயருக்கும் 10 பேர் நீங்கள் வாலண்டியர் எடுங்க. அந்த 10 பேரும் யாராவது மயக்கம் வர மாதிரி இருந்தால் இமீடியட்டாக இந்த பாயிண்ட்டை அழுத்தி விட்டு நான் இங்கேயே உங்கள் கூடயே தான் நிற்பேன், நீ என்கிட்ட இமீடியட்டாக சொல்லுங்கன்னு சொன்னோன்னா அத்தனை பசங்களும் அத்தனை தொண்டர்களும் இமீடியட்டாக அதை கேட்டு ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. அக்கா ஓகேக்கா, அக்கா ஓகேக்கா, நாங்கள் அதை சொல்கிறோம், கண்டிப்பாக நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் ஸ்கொயரில் நாங்கள் இன்சார்ஜ் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவ்வளோ கூட்டத்துலேயும் எல்லா க்யூப்லேருந்தும் எனக்கு ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. அந்த பசங்க கண்டிப்பாக யாராவது மயக்கம் வந்திருந்தால் கண்டிப்பாக அதை அழுத்தியிருப்பாங்க. அதனாலேயும் தான் மயக்கம் அங்கே அதிகமாக யாருக்கும் வரலை. ஸோ இவ்வளோ மெஷர்ஸ் பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு தலைக்கு உரிய ப்ரொடெக்ஷன் கேப்பாக இருந்தது. அது போக இந்த விழிப்புணர்வு புள்ளியும் அவங்களுக்கு கிடச்சிது. அது போக ஆர்கனைசேஷனும் பக்காவாக இருந்தது. அதனால் உயிரிழப்பு எதுவும் வரலை. இப்போ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் ஏன் கரூரில் 41 உயிரிழப்பு வந்ததுன்னு. புரிஞ்சுதுங்களா? இது தாங்க சாம்பிள், இதை தவிர வேறு எதுவும் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸோ இதை தயவு செய்து இனி வரக்கூடிய மீட்டிங்ஸ்லேயும் பிரச்சாரத்துலேயும் மாநாட்டிலையும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். ப்ரையர் டு the meeting தயவு செய்து என்னுடைய பெரிய விண்ணப்பம். ஏன்னா இன்றைக்கே
அந்த அன்னைக்கே கூட நிறைய பேர் விழுந்துட்டாங்க. மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. விழுந்தாவே பதற்றமாயிடும், பக்கத்தில் இருக்கவங்க பயந்துடுவாங்க. ஸோ பயந்தாவே அங்கே பதற்றம் வரும். அப்போ அங்கே கூட்டல் நெரிசல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை தடுக்கணும். அவங்க விழறதுக்கு முன்னாடியே தடுக்கிறதுக்கு தாங்க இந்த அக்குபஞ்சர் புள்ளி, சரிங்களா? ஸோ விழ விடக்கூடாது, புரியுதுங்களா? இன்றைக்கி கூட நம்ம வந்தவங்க ஒரு சிலர் வந்து கீழே விழுந்துட்டு அந்த கூட்டத்துலேருந்து தூக்கிட்டு வர முடியாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. அது ரொம்ப ஃபியூ மெம்பர்ஸ் தான், ஒரு ஒரு எங்கள் சைட்லேயே வந்து ஒரு 10 மெம்பர்ஸ்க்குள்ளே தான். ஸோ அவங்க ஆனால் வந்த உடனே நான் பாயிண்ட் அழுத்தின அடுத்த செகண்ட் கண்ணை முழிச்சிட்டாங்க. ஸோ இது எனக்கு வந்து இதை நான் பண்ணுறதுக்கு அவங்க விழுந்தவங்கள 4 பேர் தூக்கிட்டு வந்து கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்து என் கேம்புக்குள்ளே விடுறதுக்கு அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுங்களா? ஸோ இந்த கஷ்டம் இருக்கக்கூடாதுன்னா கட்டாயம் இனி வரக்கூடிய மீட்டிங்க்கு முன்னாடி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அப்பா பசங்களா தங்கங்களா எல்லாரும் இந்த புள்ளியை மட்டும் அழுத்திக்கோங்க. மயக்க வர மாதிரி இருந்தால், ஒரு வேளை உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தால் வாலண்டியர்ஸ்கிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் அப்படியே வெளியில் வந்துடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்க நடந்து வந்துட போகிறாங்க சார். அது ஏங்க சார் கஷ்டப்பட்டு அவங்கள வந்து தூக்கிட்டு வரணும்? ஆனால் நான் உண்மையை சொல்லட்டுங்களா, நாமக்கல் பிரச்சாரத்தில் நான் யாரை அதிகமாக பாராட்டுவேன்னா TVK தொண்டர்கள். TVK தொண்டர்கள் நான் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் TVK தங்கவங்க. அந்த தங்கங்களை வந்து நம்ம வந்து எவ்வளோ பாராட்டினாலும் தகும். ஏன்னா ஒரு பாம்பு கூட நுழைய முடியாத அந்த கேப்பில் அத்தனை பேர் விழுந்தாங்க. அத்தனை பேர் விழுந்தவங்களை இந்த தொண்டர் நம்ம பசங்க வந்து TVK பசங்க அழகாக தூக்கிட்டு உள்ளே கொண்டு வந்து சேர்த்தாங்க பார்த்துக்கோங்க. அதுக்கே அவங்களுக்கெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப். அதுக்கு அவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ கோடி வேணால் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு சாதாரண வேலை இல்லைங்க. அவ்வளோ பொறுப்போடு அந்த பசங்க வந்து அவ்வளோ வேலை பார்த்தாங்க. ஸோ இதை எப்படி சொல்லி எனக்கு பாராட்டுறதுனே தெரியல. ஸோ அவங்க இவ்வளோ டெடிக்கேஷனாக அவங்க இருக்காங்க. ஆனால் கரெக்டு தான். ஆனால் ஏன் அவங்க விழணும்? அவங்க விழுந்தனால தானே அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்து என்கிட்ட சேர்த்தாங்க. என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ள இந்த பசங்க பட்ட பாடை நான் கண்ணால் பார்த்தேன். ஸோ இனி அது நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா யார் வேறு யாருங்க கஷ்டப்படுறா? நம்ம தொண்டர்கள் தானே, உங்கள் TVK தொண்டர்கள் தானே. ஸோ அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு.
நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டாயம் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எந்த மீட்டிங்ஸாக இருந்தாலும் சரி, என்ன பிரச்சாரமாக இருந்தாலும் சரி, மாநாடாக இருந்தாலும் சரி, prior to the meeting start பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த விழிப்புணர்வு புள்ளியை அவங்களுக்கு சொல்லி அவங்க எந்த மக்களும் கீழே விழாதபடிக்கு தடுக்கணும் அப்படின்றது தான் என்னோடய தாழ்ந்த விண்ணப்பம். இந்த விண்ணப்பத்தை கண்டிப்பாக நீங்கள் வரக்கூடிய நாட்களில் ஏற்றுக்குவீங்கன்னு நம்புகிறேன்.
Revathi Karthik from Namakkal district. சுகாதாரம் மற்றும் முதலுதவி நல்லோர் வட்டம் இயக்கத்தில் நான் மாநில பொறுப்பாளராக இருக்கேன். ஸோ என்னோட ஒர்க் என்ன அப்படின்னு சொன்னால், முதலுதவி புள்ளி, ஆபத்தில் அதிசயம் செய்யும் அக்குபஞ்சர் புள்ளிகளை மக்களுக்கு சொல்லித்தரது தான். ஸோ ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி பெரிய பெரிய மீட்டிங்க்கு வரும்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இமீடியட்டாக மூக்குக்கு கீழே உதடுக்கு மேலே, மூக்குக்கு கீழே உதடுக்கு மேலே மூக்கை தொட்ட மாதிரி இந்த புள்ளியை ஆழமாக அழுத்திக்கிட்டே இருக்கணுங்க. இப்படி ஆழமாக அழுத்திட்டு இருக்கும்போது எப்படியாப்பட்ட மயக்கமாக இருந்தாலும், எப்படியாப்பட்ட ஃபிட்ஸாக இருந்தாலும், அது உங்களுக்கு என்ன காரணம்னே தெரியாமல் அவங்க ஃபெயிண்ட் ஆகி கீழே விழுறாங்க அப்படின்ற ஒரு நேரத்தில் நீங்கள் இதை அழுத்துனீங்கன்னா உடனடியாக அவங்க எந்திரிச்சு நிற்பாங்க. அது மட்டும் இல்லை, ஆம்புலன்ஸில் அவங்க ஹாஸ்பிட்டலில் அனுப்பி விட்றீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் அதுக்கு முன்னாடி இந்த புள்ளியை அழுத்தி விட்டுட்டு தான் அவங்கள ஆம்புலன்ஸில் ஏற்றி விடணும். ஏன்னா இந்த புள்ளி அந்த மனுஷனை, அந்த மனுஷியை கண்டிப்பாக காப்பாற்றும் அப்படின்ற ஒரு ஊர்ஜிதம். ஏன்னா இதை வச்சு தான் கிட்டத்தட்ட மதுரை மாநாடு, TVK Madurai மாநாடு, நாமக்கல் பிரச்சாரத்தில் ஒரு உயிர் கூட போகாமல் காப்பாற்ற முடிஞ்சது இந்த அக்குபஞ்சர் மூலயமா. ஸோ இதை கண்டிப்பாக எல்லாரும் உணர்ந்து கொள்ளணும்.
இன்றைக்கி ஏதாவது நடந்தது அசம்பாவிதம் ஏதாவது நடந்ததுங்களா இன்றைக்கி ஏதாவது?
இன்னைக்கு பெருசாக எதுவும் நடக்கலைங்க. சின்னதாக ஹெட்டேக்கு, மயக்கம் அப்படிதான். ஹெட்டேக்கு ஒரு நிமிஷத்தில் ஒரு வாரமாக பண்ணேன், அவங்க ஹெட்டேக் கிளியர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. மயக்கம் வந்தவங்களுக்கு இந்த பாயிண்ட் அழுத்தினா அவங்க உடனே சரியாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க.
உங்கள் பேர்?
Acupuncture doctor Revathi Karthik from Namakkal.
வேணும் சார். அது என்ன விழிப்புணர்வுனா, முதல்ல அவங்க வரும்போது டிஃபன் பாக்ஸில் கொஞ்சம் சாப்பாடு போட்டு வரணும் சார். வாட்டர் பாட்டில் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வரணும் சார். ஒரு கொடையாச்சும் இல்லை அல்லது தலைக்கு போட்டுக்கிறதுக்கு ஏதோ ஒன்று, அவங்களோட சேஃப்டிக்கு அவங்க ஏதாவது ஒரு ப்ரிஃபரன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரணும் சார். அது போக ஆபத்தில் அதிசயம் செய்யும் அக்குபஞ்சர் புள்ளி அப்படின்னு சொல்லி இருக்குங்க சார். இது இறைவன் நமக்காக கொடுத்தது. 7 இயர்ஸாக இந்த அக்குபஞ்சர் புள்ளியை வச்சு எல்லா நோயும் சரியாக்கிட்டு இருக்கோங்க சார். அதில் முக்கியமான ஒரு எமர்ஜென்சி புள்ளி என்னன்னா, மூக்குக்கு கீழே உதடுக்கு மேலே இந்த புள்ளியை ஆழமா அழுத்தணும். யாருக்கு மயக்கம் வருதோ அல்லது கீழே விழுந்துட்டாங்க அல்லது ஃபிக்ஸ் வந்துருச்சு, என்ன பிரச்சனை வேணா வச்சுக்கோங்க, இந்த புள்ளியை ஆழமா அழுத்துறான் உடனடியா அவங்க எந்திரிச்சு உட்காருவாங்க. இன்கேஸ் அவங்க ஆம்புலன்ஸ்ல அனுப்பிவிடணும்னா கூட இந்த புள்ளியை நீங்க அழுத்தி விட்டுட்டு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா நீங்க எதுவுமே செய்ய வேணாம், அந்த புள்ளி அவங்கள காப்பாற்றும். ஸோ இந்த மீட்டிங் வரவங்க தயவு செய்து இந்த புள்ளியை இனிமேலாச்சும் அவசர புள்ளி இறைவன் நமக்கு கொடுத்தது. நம்மளோட தமிழர் பாரம்பரிய மருத்துவம், நம்ம தமிழர்கள் கண்டுபிடிச்ச இந்த விலையேறப்பெற்ற புள்ளியை மறந்துடாதீங்க. இதை அழுத்தும் போது நிச்சயம் உயிர் காக்கப்படும். இதுக்கு வந்து நாமக்கல்ல நடந்த இந்த பிரச்சாரமே ப்ரூஃப். நாமக்கல்ல ஒரு டெத்து கூட வராம காப்பாத்துனது இதே விலையேற பெற்ற அக்குபஞ்சர் புள்ளி தான். Thank you sir.